குறையுமா கூடுமா?
கீரிச்சம்பாக்கு இந்த நான் சொன்ன டைம் வந்து முக்கால் மணித்தியாலம் போகும்.
நமக்கு
நாட்டுக்கு தான் நான் சொன்ன மத்தியாலம் ஒரு பன்னெண்டு நிமிஷத்தில் ஒரு ஒரு மூணு அறுபத்தொம்பது கிலோ அடிக்கலாம். நாட்டு நாடை
அடிக்கலாம். ஆ ஆ இது வந்து ஒரு கிலோவுக்கு தட்டுறதுக்கு வந்து இப்போ தட்டி நாங்கள் சுத்திகரித்து தாரண்டா ஒரு கிலோவுக்கு எவ்வளோ எடுக்கிறேன் கொடுக்குறேன்.
இது கிலோ ஓ ஒரே நெல்லை ஒன்றும் களம் எடுக்கல.
ஆ ஆ ஆ
ரெண்டும் பேஜும் அதே மாதிரி இருக்கு, அறுபத்தாறு அதே மாதிரி இருக்கு, ஐம்பத்தி ரெண்டும் அதே மாதிரி இருக்கு.
ஆ ஆ பில் போடணும்.
எல்லாம் பில் போடணும். இந்த இவற்றை பேரையும் போட்டு அதையும் போட்டு எத்தனை கிலோ அடிக்கிறது, இன்ன விலை, எத்தனை மூடை வந்தது, இதெல்லாம் போட்டு கணக்கு கொடுத்தா அவர் வந்து கணக்கு எடுத்து கொண்டு போய் எங்களை காசை போடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ எங்கேருந்தும்
இதெங்கிலங்க திருவண்ணாமலை மாவட்டம் இல்லை, மட்டக்களப்பு மாவட்டம் தான் செய்து கொடுப்போம்.
செய்து கொடுப்பீங்க.
எங்களுக்கு ஆறு வந்தாலும் செய்து கொடுப்போம்.
ஆ ஹலோ வணக்கம், நான் துசான். இது thusha view. விவசாயிகள் இதை விவசாயிகள் யாரும் பார்த்து கொண்டு இருந்தால் இதை ஸ்கிப் பண்ணிடாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது ஒரு விவசாயிகளுக்குரிய வீடியோ தான். என்னென்னு சொன்னால், நாங்கள் விதைக்கிற விதை நெல் வந்து எப்பயுமே வந்து ஒரு சுத்தமாக இருக்கணும், கலவை நட்டு. அந்த நாங்கள் கீரி சம்பா விதைக்கிறோம்னா கீரி சம்பா தான் இருக்கணும். அதுக்குள்ளே நாடோ இல்லை வேறு வேறு விதமான இது நெல்லோ இல்லாமல் அடுத்தது வந்து தூய்மையாகவும் இருக்கணும்ன்ட்டு நாங்கள் எதிர்பார்ப்போம். அந்த வகையில் வந்து நான் இன்றைக்கு வந்திருக்க இடம் வந்து என்னென்னா, நெல்லை வந்து சுத்திகரித்து கொடுக்குற இடம். இங்கே வந்து கீரி இப்போ நான் கீரி சம்பா கொடுத்தோம்னா அதில் நாடோ சம்பாவோ இருந்தால் அவங்க வந்து அதை வந்து சுத்திகரித்து சிறந்த முறையில் தருவாங்க. அவங்கள்ட்ட போய் நம்ம கேட்போம், இதை எப்படி சுத்திகரிக்கிறாங்க, இவங்க என்ன வேலை செய்கிறாங்க, எவ்வளோ சார்ஜஸ் பண்ணுறாங்க, எப்படி எப்படி எல்லாத்தையும் நம்ம கேட்டார். இந்த நெல் சுத்திகரிக்கிற நிலையம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தோப்பூர் ஜங்ஷன்லேருந்து நாங்கள் ட்ரிங்கோலேருந்து வரும்போது தோப்பூர் ஜங்ஷன்லேருந்து ஒரு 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 கிலோமீட்டர் வருவீங்கன்னு சொன்னால் அதிலே வந்து ஓட்டு அடிச்சிருக்காங்க. இந்த விதை நெல் விதை நெல் செயலாக்க மையம்னு சொல்லி ஓட்டு அடிச்சிருக்காங்க. அதனோட அதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரோட் காபட் ரோட் ஒன்று போகுது. அதனோட போனீங்கன்னு சொன்னால் ஒரு நூறு மீட்டர்லேயே வந்து அந்த விதை நெல் செயலாக்க மையம் வந்து இருக்குது. இந்த வந்து இதில் ஒட்டுறதால இதுக்குள்ள நெல்லு தானே வருதுண்ணே மேலே தெரியுமா? இது வந்து ஆ இது டஸ்ட் என்ன பதர் பதர்.
அது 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 ஓ அது அது அதுவும் நெல் அதுவும் போடணும்.
இதுக்கு ஆ இதுக்குள்ளே நெல் வருது, மேலதையும் வரும் என்ன?
அது அது இதால மேலே வந்து அதுக்குள்ள வந்து வரும், திரி போடணும் நாங்கள்.
ஆ
இதோட சேர்த்து அதை போட்டு தான் போயிடும்.
ஆ ஆ கடைசியாக இங்கே வந்து வருது.
இந்த பேர் கவலிங்கராசா. நான் பூனத்தீவில் இருக்கிறேன். நான் வந்து இந்த விதநெல் சுத்தி நிலையத்தில் பதிமூணாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து இந்த வேலை செய்து கொண்டு இருக்கிறோம். இதுக்கு முதல் ஐம்பத்தெட்டுல அந்த மிஷினில் வேலை செய்து கொண்டிருந்தான். தற்போது இப்போ இந்த மிஷின் பூட்டின பிறகு இதிலே வேலை செய்து கொண்டிருக்கோம்.
நாங்கள் வந்து இதில் நெல் சுத்திகரிக்கணும்னு சொன்னால் எவ்வளோ நேரம் போகும்?
இப்போ நீங்கள் நாடு சுத்திகரிக்கிறண்டா ஒரு பன்னெண்டு நிமிஷத்தில் ஒரு அறுபத்தொம்பது கிலோ ஒரு மூடை எழுபது மூ ஒரு கிலோ மூடை நெல் சுத்தம் செய்து தருவோம்.
ஆ
பதரை நீக்கி புல்லு கொட்டையை நீக்கி அரைவாயிரம் காவாயிரம் நீக்கி ஒரிச்ச நெல்லாக தருவோம். ஆனால் கலவன் எடுக்க மாட்டோம்.
ஆ அதெல்லாம் எடுக்க மாட்டோம்.
கலவன் எடுக்காமல் துப்புராய் தருவோம். ஒரு மிக கிரு கிறிய நேரத்தில் செய்து தருவோம்.
அப்போ கலவன் எடுத்து நீங்கள் நாடு செய்கிறண்டா?
கலவன் எடுத்து நாடு செய்கிறண்டா ஒரு அறுபத்தொம்பது கிலோ நாங்கள் செய்கிறதாக இருந்தால் கடைசி முக்கால் மத்தியாலம் எங்களுக்கு எடுக்கும்.
ஆ அப்போ கீரி
அதை வந்து கலவன் எடுக்கிறதால எங்களை தட்டால வந்து எல்லா நெல்லும் அரியாது.
ஆ ஆ
அப்போ ஒரு சுத்தமான நெல் கொஞ்சம் தான் நாங்கள் அரிஞ்சுவோம்.
ஆ
மற்றதெல்லாம் இங்கே வேற ஒரு கன்னியால் வரும், இதால் வந்தால் அதை மாறி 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 நாங்கள் ஒரு மூடைக்கு அஞ்சு ஆறு தரம் நாங்கள் அந்த நெல்லை திருப்பி திருப்பி போடணும். போட்டு தான் அதை சுத்தமாக நெல்லாக்கி எடுக்கலாம்.
ஆ கீரி ஜம்மாண்டாலும் அவ்வளவு தானே போகும்? அவ்வளோ மனது நிமிஷம் தானே போகும்? ரெண்டாவது குறையுமா கூடுமா?
கீரிச்சம்பாக்கு இந்த நான் சொன்ன டைம் வந்து முக்கால் மணித்தியாலம் போகும்.
உட்காந்து
நாட்டுக்கு தான் நான் சொன்ன மத்தியாலம் ஒரு பன்னெண்டு நிமிஷத்துல ஒரு ஒரு மூணு அறுபத்தொம்பது கிலோ அடிக்கலாம். நாட்டு நாடை
அடிக்கலாம். ஆ நாடுண்டா குயிக்காக அடிக்கலாம். நான் இது ஆ
நாடுன்னா குவிக்க அடிக்கலாம். இங்க இங்க வார வேலை ஒரு இடத்த வார வேலையும் இருக்காது, ஒரு வேலையும் இருக்காது. துருவா அங்க போறோம்.
அங்கே போகிறதா?
ஓ இதுக்கெல்லாம் போய் கட்டு வராது, இங்க ஒண்ணும் வராது.
இந்த இதெல்லாம் வந்து ஆ இது இப்போ இது வந்து நாங்கள் கேட்குறோம். இது வந்து நெல். இப்போ இது வந்து என்ன பதர்.
வத ஓ நெல்
ஆ இது வந்து நெல். இது வந்து நெல். ஆ மேலதையும் போகிற பதர்.
மேலதிகமா போற நெல் முழுக்க இங்கேயும் இங்கேயும் வரும்.
ஆ இங்கே இங்கேயும் இங்கேயும் வரும் என்ன?
ஓ
ஆ ஆ ஆ
ஆனா நாட்டுக்கு இது ஒன்றும் வராது.
வராது.
பெரிய கண் தட்டு இருக்கு பெருசு, அதை போட்ட உடனே அப்படியே இதாலே கீழே இறங்கிட்டு அப்படியே போயிடும்.
ஆமாம். ஆ இதாலே கீழே இறங்கி அப்படியே போயிடும்.
இங்க வராது, இவ்விடத்தாலே கீழே இறங்கிடும். விழுந்த உடனே அப்படியே கீழே இறங்கிட்டு போயிடும், அப்படியே அங்கே போயிடும்.
ஆ அப்படியே அங்கே போயிடும். பட்டைக்குள்ள போ ஆ அங்கே போயிடும்.
ஆ இது வந்து ஒரு கிலோவுக்கு தட்டுறதுக்கு வந்து இப்போ தட்டி நாங்கள் சுத்தி அரிச்சு தாரண்டா ஒரு கிலோவுக்கு எவ்வளோ எடுக்கிறேன்?
இது கிலோவுக்கு பத்து ரூபா எடுக்கணும் கீரி சம்பா.
கீரிச்சம்பா பத்து ரூபா. அப்போ நாடுண்டா எட்டு ரூபா.
நாடுன்னா எட்டு ரூபா. ஓ ரெண்டு ரூபா வித்தியாசம்.
ஆ ரெண்டு ரூபா வித்தியாசம். ஆ நீங்கள் வந்து எல்லா நெல்லும் தட்டி கொடுக்குற நாடு கீ கீரி ஆ கீரைக்கு மட்டும்தான் கலம் எடுத்து கொடுக்குறேன்.
ஆனா கலவன் எடுத்து கொடுக்குற கீரிக்கு மட்டும்தான், மற்றது முழுக்க துப்புரவு தான்.
ஆ துப்புராகி கொடுக்குறேன்.
ஓ ஒரே நெல்ல ஒன்றும் கலவன் எடுக்கல.
ஆ
அது ரெண்டும் ரேஜும் அதே மாதிரி இருக்கு, அறுபத்தாறும் அதே மாதிரி இருக்கு, ஐம்பத்தி ரெண்டும் அதே மாதிரி இருக்கு.
ஆ ஆ சைஸை பொறுத்து.
ஆ சைஸுக்கு இதுக்குள்ள சின்ன பெருசாலாம் இதுக்கு மட்டும் கலவன் எடுக்கிறோம்.
ஆ சரி சரி. கீரி வந்து சின்ன சின்னன் வந்து ஆ கலம் வந்து பெருசுன்றதால வந்து ஆ இதை எடுக்கிறேன் என்ன.
சின்னன் கலவன் பெருசு ஆ இதை எடுக்கிறோம். ஓ
ஆ மற்றதெல்லாம் வந்து ஒரே சைஸ்ன்றதால அதை எடுத்துக்க மாட்டோம்.
ஒரே சைஸா சூப்பராக தான்.
அதை எடுத்து ஆ கிளியர் தான்.
கிளியர் தான், கிளியர் கிளியர் பார்த்தீங்களா?
ஆ ஓகே ஓகே.
ஓ
இது வந்து எதன் ஊடாக செயற்பட்டு கொண்டிருக்கு இந்த?
இது வந்து ஜப்பான் நிறுவனம் பிசிபி நிறுவனம் தான் இதை செய்து கொடுத்தது.
ஆ
சம்பூர் வந்து இந்த அடிபட்டு யுத்தத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டது.
ஆ
பாதிக்கப்பட்டன்னு சொல்லி சம்பூர்ல போய் சம்பூர் ஏபிஜியில் உள்ள சம்மளங்கள் முழுக்க எடுத்து கூடி கதைச்சு அதுல இருந்து ஒரு சங்கத்தை உருவாக்கி அந்த சங்கத்தின் ஊடாக இப்ப இயங்கி கொண்டிருக்குது.
ஆ ஆ ஆ ஏன் கொண்டிருக்கு இது?
மருதம் என்ற ஒரு சங்கம் உருவாக்கப்பட்ட சங்கம் மருதம்
ஆ இப்ப நிர்வகிச்சு கொண்டிருக்க வந்து
மருதம் நிறுவனம் மருதம் சங்கம் இதை நிர்வகிச்சு கொண்டிருக்கு.
நிர்வகிச்சு கொண்டிருக்கு. இதுல வார இந்த இன்கம் எல்லாமே வந்து அந்த மருதம்
இன்பமெல்லாம் மருதம் சங்கம் பாரம் எடுக்கும். இப்ப வந்தாண்டு பில் போட்டு தான் நாங்கள் இதுக்கெல்லாம் பில் போடணும்.
ஆ பில் போடணும்.
இந்த இவற்றை பேரையும் போட்டு அதை போட்டு எத்தனை கிலோ அடிச்சது, இன்ன விலை, எத்தனை மூடை வந்தது, இதெல்லாம் போட்டு கணக்கு கொடுத்தா அவர் வந்து கணக்கு எடுத்து கொண்டு போய் எங்களை காசை போடுறேன் போடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்போ உங்களுக்கு வந்து என்ன சம்பளம்?
எங்களுக்கு இதுக்கு வந்து கொமிஷன் தருவாங்க. இதுக்கு ஒரு நாலு ரூபா தருவாங்க, அதுக்கு ஒரு மூணு ரூபா தருவாங்க.
ஆ நாலு ரூபா மூணு ரூபா விளங்க இல்லை?
கீரி சம்பா அடிக்கிற கஷ்டம் தானே, அதால இதுக்கு நாலு ரூபா தருவாங்க.
ஆமாம். ஆ கிலோக்கு நாலு.
பத்து ரூபா எடுப்பாங்க, நாலு ரூபா எங்களுக்கு தருவாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம்.
நாடு அடிக்கிற லேசு தானே, அதுக்கு மூணு ரூபாய் என்ன தருவாங்க, எட்டு ரூபா எடுத்து மூணு ரூபா தருவாங்க.
ஆ எட்டு ரூபா எடுத்துட்டு தருவாங்க. ஆ அப்படின்னு. ஆ ஆ சரி சரி. இப்போ இதில் எத்தனை ரெண்டு பேரா வேலை செய்யிட்டு இருக்கு?
இல்ல இல்ல ஒரு ஆளுக்கு தான் சம்பளம் தருவாங்க. அவர் இந்த இப்ப விவசாயி வந்து இங்க நிக்கணும்.
ஆ ஆ
விவசாயி வந்து நெல்லை தூக்கி கொட்டுற பொறுப்பு விவசாயி தான் செய்யணும்.
ஆ ஆ உரிய நெல்காரர் தான்.
ஓ அவங்க இல்லாத பட்சத்துல ஒரு லேபரை போடுவாங்க.
ஆ
அந்த லேபர் சார்ஜ் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க, அப்படி கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ அப்படி கொடுப்பாங்க. ஆ அப்படி அப்படி.
ஓ ஆள் லேபருண்டு எங்கிட்ட சங்கம் போடாது, சங்கம் ஆப்ரேட்டர் மட்டும்தான் வச்சிருக்கும்.
ஆ நான் சங்கம் போடாது. ஆ சரி சரி சரி.
சங்கத்தில் ஓடணும்னா விவசாயி வந்து கொட்டுவான்.
ஆ
இங்கே வா இங்கே வா,
அண்ணா
அங்கேயும் நிறைஞ்சிட்டு போகுது.
இப்போ நாங்கள் இதில் எடுக்கிறத வந்து அப்படியே கொட்டலாமா இல்லை இங்கே கொட்டணும்?
அப்படியே கொட்டு, அப்படியா இங்கே கொட்டோம்.
ஆ இங்கே அப்படியே தூக்கி இங்கே கொட்டணும் என்ன?
ஆ இது ஓட்டம். மிஷின் வந்து சுத்திகரித்து கொடுக்குற இந்த டஸ்ட்டை வந்து பாருங்கள், நெல்லில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் வந்து இந்த அந்த குழலாலையும் போய் மேலதிகமாக வர டஸ்ட்டெல்லாம் வந்து இந்த இதுக்குள்ளே வந்து விழுது. இப்போ பார்த்தீங்கன்னா விளாங்க, இதெல்லாம் வந்து அதில் வர அந்த டஸ்ட்டுகள் மற்ற அந்த அந்த உமி நெல், அந்த வீரியமான நெல் தவிர்ந்து மற்ற இங்கே பாருங்கள், இந்த சின்ன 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 இங்கே பாருங்கள், இதெல்லாம் வீரியம் இல்லாத நெல்லுகள், அதுவெல்லாம் இந்த வந்து இதில் விழுது. இந்த டஸ்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மேலே ஒன்று ஃபிட் பண்ணியிருக்காங்க, அந்த அதால் வந்து டஸ்டெல்லாம் போகுது.
இந்த நெல் சுத்திகரிக்கிறது தானேயா, இது வந்து எந்த விவசாயம் செய்யலாமா?
ம் ஓ எங்கிருந்தும் வந்து செய்யலாம்.
எங்க இருந்து இலங்கையில எங்க இருந்தும்
இங்க இலங்கையில எங்க திருவண்ணாமலை மாவட்டம் இல்லை, மட்டக்களப்பு மாவட்டம் தான் செய்து கொடுப்போம்.
செய்து கொடுப்பீங்க?
எங்களுக்கு யார் வந்தாலும் செய்து கொடுப்போம், அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ, ஆறு வந்தா செய்து அது பிரச்சனை இல்லைண்ணே.
ஆஹ் இவங்களுக்கு தான் செய்யணும், குறிப்பிட்ட ஒரு எல்லை இல்லை எங்களுக்கு
ஆ, அந்த இந்த சம்பளத்தை தான் செய்யணும் அப்படி என்னெல்லாம் இல்லை.
அப்படின்னு இல்லை.
ஆ, எங்க இலங்கையில எங்க இருந்து வந்தாலும்
எங்கேருந்து வந்தாலும் பன்குளத்துக்காரா இருந்தால் அன்றைக்கு இருபத்தஞ்சு போட்டு அடிச்சு போங்க.
ஆ ஆஹா அது பிரச்சனை இல்லை.
ஓ பன்குளத்துல இருந்து அப்படி அது பிரச்சனை இல்லை. ஓ
ஓகே.
விவசாயிகள் வந்து இப்போ சுத்திகரிக்கணும் தானே, சுத்திகரிக்கணும்னா நேரத்துக்கு வந்து என்ன கால் பண்ணி சொல்லிட்டு வேற வேணுமா, இல்லாட்டி சும்மா வந்தாலே சுத்திகரித்து கொடுப்பீங்களா?
ஓ வந்தால் சுற்றி இருக்கக்கூடிய ஏன்னா இது சம்பா வந்து நினைச்ச மாதிரி உடனே செய்து கொடுக்கிறாரு.
ஆ அப்படிண்ணே.
அதால் எங்களுக்கு ஆர்டர் பண்ணணும். நாங்கள் எங்களோட டெலிஃபோன் நம்பர் எழுதியிருக்கோம்.
ஆஹா
அந்த நம்பருக்கு அடிக்கணும்.
ஓகே.
அடித்து கேட்டால் நாங்கள் ஒரு டேட் ஒரு டேட்டை கொடுப்போம்.
ஆ டேட்டை கொடுப்பீங்க.
இப்போ ரெண்டு பேக்கை வச்சுட்டு ஒரு ஆள் சொல்லுவார் நெல் அடிக்கணும் வாதம் மீன்.
ஓ கட்டாது.
அப்போ எங்களுக்கு கட்டாது.
ஓகே
அப்போ ரைட், நீங்கள் ரெண்டு இருக்கட்டும் பொறுங்க தம்பி, நான் ஒரு டேட் ஒன்று உங்களுக்கு சொல்லுவேன்ட்டு அவங்கக்கிட்ட சொல்லுவோம்.
ஓகே
அவங்கள்ட்ட சொன்னோன்னே இன்னொரு ஆள் எடுப்பார், அஞ்சு பேக்கு எனக்கிட்ட இருக்குது தம்பின்டுவார்.
ஓகே.
ரைட், அப்போ அஞ்சு பேக்கு ஏழு பேக்கு வந்து ரைட். அப்போ ஏழு பேக்கு ஒரு நாளைக்கு வந்து போக காணாங்களே.
ஓ
அப்போ ரைட், அப்படி இருக்கக்கூட இன்னொரு ஆள் எடுப்பார். ஓ தம்பி எனக்கு நாலு பேக்கு இருக்குது ரைட்.
ம்
அப்போ அஞ்சு நாலு எட்டு பதினோரு பேக்காக போச்சு.
ஆ வேணாம் பாரு.
அப்போ ரைட், நான் நாளைக்கு ஒரு டேட் உண்டா இவங்க மூணு பேருக்கும் சேர்த்து ஒரு டேட்டை கொடுப்போம்.
ஆ கொடுப்பீங்க.
இப்போ அந்த டேட்டில் வந்து இவங்க மூணு பேருக்கு அடிப்பேன். வேறு யாரும் வந்தால் நேரம் இருந்தால் வேறு யாரும் வந்தால் அடிச்சு கொடுப்பேன்.
ஆ இப்போ நாங்கள் கால் பண்ணி சொல்ல வேணும்னு சொன்னால், இப்போ ஆர்டர் பண்ண நேரத்துக்கு சொல்ல வேணும்னு சொன்னால், அப்போ ஃபோன் நம்பர்
ஓ ஃபோன் நம்பர் தான் எழுதியிருக்கோம் எழுதியிருக்கோம். இல்லை இவங்க இவ்விடத்தை வந்தால் தட்டுப்படுவாங்க.
ஆ முன்னுக்கு போ ஆ முன்னுக்கு போடுவாங்க, போட்டிருக்கேன்.
மு முன்னே போடும் இவங்க இதில் வந்தால் தட்டுப்படுவாங்க.
ஆ ஓகே ஓகே
வீட்டில் இருந்துட்டு அப்படி இல்லாட்டி இப்போ என்னங்கிட்ட அடிச்சுட்டு போனால் கேட்டால் அநேகமான ஆட்கள்கிட்ட ஊரில் நம்பர் இருக்குது.
ஓகே ஓகே.
அவங்ககிட்ட போய் தொடர்பு கொள்வாங்க. இப்படி நெல் அடிச்சு வந்துக்கிறேன் ஐயா இந்த மாதிரி ரைட்டு, அவர்கிட்ட நம்பர் நம்பர் என்கிட்ட இருக்குதா ரெண்டா அவங்க எனக்கு தொடர்பு கொள்வாங்க லேசாக இருக்குது.
ஆ ஆ ஓகே.
அப்படி தான் அநேகம் இங்கே தொடர்பு கூட அப்படி தான் வர.
ஆ ஆ ஆ
ஓ இப்போ அன்றைக்கு அந்த பன்குளத்தில் அடிச்சுட்டு போனால் திருப்பி ஒரு பன்குளத்துக்காரங்க நம்பர் கேட்குறேன் ஐயா கொடுக்கான்னு கேட்டேன்.
ஆ
ஓ தம்பி நீங்கள் கொடுக்க பிரச்சனை இல்லை. அவர் அப்படி அப்படி ஓ தொடர் அப்படி இப்படி வரும்.
ஆ அப்படி அப்படி தொடர வராங்கண்ணே.
இல்லாத எழுதி போனால் எடுப்பாங்க.
ஆ இது எந்த நம்பர் தலைவர்? இதை பிடிக்கலாம் தானே? ஆ இந்த இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம்ண்ணே.
ஓ அதான் நாகேஸ்வரன் தலைவர், செயலாளர் கிருவதாஸ்.
தலைவர் நாகேஸ்வரன், தலைவர் செயலாளர் கிருபதாஸ்,
ஓ செயலாளர், பொருளாளர் ஜெகன்.
பொருளாளர் ஜெகன். ஆ அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களோட நம்பர்ண்ணே. இது வந்து உங்களோட நம்பர் என்ன கடைசியில் இருக்குது.
ஓ கண்ணம் கடை நம்பர் எங்கட வேலைக்கு வந்து எங்கள் நம்பர் தான் வேலையும்
ஆ உங்களோட தான் பெரும்பாலும் வேலை செய்யும்.
பெரும்பாலும் வேலையும் எங்கள் நம்பர் தான்.
Okay okay.
இது கடைசி நம்பர் எங்கட இல்லை, இந்த இருக்குது தவலிங்கராஜா தான் இயக்குனர்.
இயக்குனரா?
இயக்குனர் தவலிங்கராஜா தவலிங்க நம்பர் தான் இந்த இருக்குது.
ஆ இது உங்களோட நம்பரா? எது உங்களோட நம்பர்?
ஓ இதான் இதான் எங்கள் நம்பர், இயக்குனர் நம்பர் தான். எங்க
ஆ அப்போ அந்த அதுக்கு மேலே இருக்க சுத்திகரிப்பு சம்மந்தமான பிரச்சனைகள்.
சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட்டால் பொருளாளர் ஜெகன் போட்டிருக்கேன், பொருளாளர் போட்டிருக்கேன்.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
எதுவும் பிரச்சனைனா என்ன தொடர்பு உள்ளவங்கன்னு போட்டிருக்கேன்.
ஆ சரி சரி சரி. அப்படி போட்டுருவீங்க.
ஓ.
ம் சரியா.